ස්තුතියි ඔබතුමන්ට. ගරු රාමනාදන් අර්චුනා ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි හතක කාලයක් ඔබතුමා.
நன்றி மூலாசன மந்திரி மந்திரித்துமா. என்னுடைய அண்ணன் கொண்டு வந்த இந்த பிரேரணையை நாங்கள் ஆதரிக்காவிட்டால் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்ததற்காக எந்த ஒரு பிரயோசனம் என்றா இருக்க இருக்காது. அவர் சொல்ல விடந்த விடயத்தை ஒரு வசனத்திலே சொல்லுகிறேன். இந்த டிசிசி மீட்டிங் என்பது தேவையற்ற ஆணி என்பதுதான் எங்களுடைய கதை. அதாவது நான் அவருடன் கதைத்தேன், அவர்களுக்கு கதைத்து போட்டு தான் இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறேன். முதலாவது இந்த டிசிசி மீட்டிங் என்று கொண்டு வரப்பட்டது எங்களுடைய நிசாம் காரியப்பர் அவர்கள் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய பதிமூன்றாவது திருத்தத்துக்கு எதிரானது முதலாவது. இரண்டாவது, இப்போது மாகாண சபைகள் இல்லை. ஆகவே மாகாண சபையை பிரதிநிதித்துவப்படுகின்ற இந்த நேரத்திலே இந்த டிசிசி மீட்டிங் மீட்டிங்குக்கு எந்த ஒரு சட்ட வரையறையும் இல்லை. உதாரணத்தாக அதை யார் சேர் பண்ணுவார்கள் என்று சொன்னால் அந்த மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு கபினட் அமைச்சர் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துவார்கள். ஆம், உண்மை, எங்களுடைய கபினட் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன். இரண்டாவது, அந்த டிசிசி மீட்டிங்குக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேர் வருவார்கள், சில பேர் வரமாட்டார்கள். அரசாங்கத்திலிருந்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருவார்கள். நல்லபடியும் ஓம் ஏற்றுக்கொள்கிறோம். அங்கே என்ன கதைக்கிறோம், அங்கே என்ன முடிவுகள் எடுக்கிறோம், அந்த முடிவுகள் அமுல்படுத்தப்படுகிறதா, சட்டம் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. உதாரணத்துக்கு நாங்கள் ஏதாவது ஒரு உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்திலே மணல் கொள்ளை என்பது ஒரு பெரிய விடயம். இந்த மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்துவதற்காக நான், ஸ்ரீதரன் ஐயா, எங்களோட ரஜீவன் எம்பி உட்பட அனைவரும் ஒரு முடிவொன்றை எடுத்தாலும் அது ஏதாவது அதுல பிரயோசனம் இருக்குதான்னு கேட்டால் இல்லை. ஏனென்றால் எடுத்து போட்டு அடுத்த நாள் விடிய காலமா நாங்கள் டிப்பருக்கு பயந்துதான் பாதையிலே வாகனத்தை ஓட வேண்டும். டிசிசி மீட்டிங்கிலே முடிவெடுக்கிறோம். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே நடந்த வைத்தியருடைய ஊழல் தொடர்பாக மல்லாகம் கோர்ட்ஸிலே போடப்பட்ட அந்த வழக்குக்குரிய பி ரிப்போர்ட்டை பதியுங்கள் என்று சொல்லி டிசிசி மீட்டிங்ல சொல்லிவிட்டு வருகிறேன். ஏழு நாளைக்கு பதியவில்லை. அந்த வைத்தியர் இப்போது வைத்திய நீதிமன்றத்துக்கு எதிராக வெளியே நின்று கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்கிறார். தெல்லிப்பளை வைத்திய வைத்தியசாலையை பாதுகாப்போம் என்று. இன்னொரு விடயம் என்னென்றால் அதை செய்வது எங்களுடைய சைக்கிள் கட்சி. இந்த விகாரைக்கு எதிராக அரசியல் செய்த அதே சைக்கிள் கட்சி தான் அங்கேயும் போய் மறுபடியும் இந்த நீதிமன்றங்களுக்கு எதிராக எல்லாவற்றையுமே செய்கிறது. டிசிசி மீட்டிங்கில் நாங்கள் முடிவெடுக்கிறோம். உண்மை சொல்ல வேண்டால் ஒரு விடயத்தை சொல்கிறேன், தயவுசெய்து ரஜீவன் அவர்கள் கோபிக்க வேண்டாம். என்னென்றால் இந்த வடக்கு மாகாண சபையில இருக்கிற டிசிசி மீட்டிங்கை பண்றது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர். அவருக்கு அதை எப்படி நடத்துவதென்றும் தெரியாது. நான் ஏதாவது கேள்வியை கேட்டால் பக்கத்திலே ஜி ஏ பிரதீபன் சரிதானே, ஆ சரி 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 என்றுவார், இல்லை இல்லை என்றுவார். தயவு செய்து உங்களுடைய டிசிசி மீட்டிங்கை தயவு செய்து படித்த மனிதனை எங்களுடைய ரஜீவனண்ணாவை ஒரு சேர்மனா போடுங்கள், அது பிரியோசனம். அவரோட கதைக்கலாம். இரண்டாவது அவருக்கு விளங்கும். ஒரு வைத்திய ஒரு ஒரு அதிபராக இருந்திருக்கிறார், அவருக்கு அது விளங்கும், சொல்லிக் கொடுக்கலாம், அவரிடம் படித்துக் கொள்ளலாம், நல்ல மனிதர். இரண்டாவது, இந்த டிசிசி மீட்டிங்கில் எடுக்கப்படுற முடிவுகளை நாங்கள் எவ்வாறு இம்ப்ளிமெண்ட் பண்ணுகிறோம் என்ற ஒரு ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு நாளும் கயத்துட்டு போகிறோம். நான் கொழும்பிலிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவழிச்சு போகிறோம், ஒரு பிரயோசனமும் இல்லை. ஆகவே முதலாவது இந்த டிசிசி மீட்டிங் தொடர்பான இது ஒன்றை சட்ட மூலமாக கொண்டு வாருங்கள், சட்டமாக்குங்கள், அதை அக்டாக்குங்கள். அப்போதுதான் அதிலே ஏதாவது பிரதிபலம் வரும். දෙවනිකා කියන්න කැමති දැන් මේ සතියේ පාර්ලිමේන්තු ඉවර නිසා ඉවර වෙන්න නිසා සමහරව ඇත්ත කියන්න වෙනවා, සමහරවිට මට ලබන සතියේ ඉඳන් පාර්ලිමේන්තුවේ එන්න බැරි වෙනවා. ඒ නිසා මේ ඇත්ත මං කියන්නම්. මේ
ஆம், இன்னொரு விடயம் இந்த பாராளுமன்றத்திலே நான் சொல்ல வேண்டும் என்னவென்றால், சில வேளைகளிலே வருகின்ற கிழமைகளிலிருந்து இந்த பாராளுமன்றத்துக்கு உண்மையை சொல்ல விரும்புகிறேன். வருகின்ற கிழமை கிழமைகளிலிருந்து இந்த பாராளுமன்றத்துக்கு என்னால் வர முடியாமல் போகும். ஆகவே நான் சில விடயங்களை உண்மையாக கடைசியாக இந்த பாராளுமன்றத்திலே சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
පාර්ලිමේන්තුවේ ආපු දවසේ ඉඳන් බිමල් රත්නායක මට ගැව්වා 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 ඇති වෙන්න ගැව්වා. අන්තිමට මගේ කතාව දවස් අටක් නවත්තලා තිබ්බා. එතකොට මට කියපු කතාව තමයි මම මේ කවුද මුස්ලිම් ජනතාව ගැන වැරදි විදිහට කතා කරනවා කියලා මට මේ සභානායකතුමා කතාවක් දීලා මාව නැවතුවා. අන්තිමට ඔය තුන්සිය
ஆம், நான் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். நான் இந்த பாராளுமன்றம் நான் வந்த நாட்களிலிருந்து இன்று வரை கௌரவ அமைச்சர் பிமல் ரத்நாயகர் அவர்கள் என்னை போட்டு மிகவும் கஷ்டப்படுத்தினார்கள், அடித்தார்கள் அடித்தார்கள் என்று சொல்லுகிறேன். கேவ்வா கேவ்வா ஆண்டு, அதாவது வந்து என்னை ஏதாவது ஒரு வழியிலே என்னுடைய குரலை இல்லாமல் பண்ணலாம் என்று மேக்சிமம் ட்ரை பண்ணினார் இந்த பிமல் ரத்நாயக எனப்படுகின்ற நபர். அதற்கு உதாரணமாகத்தான் உங்களுக்கு தெரியும், என்னுடைய கதை எட்டு நாட்களுக்கு பாராளுமன்றத்திலே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அந்த நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததுக்குரிய காரணம் எங்களுடைய சபாநாயகர் அவர்கள் சொல்லிக் கொண்டது, நான் முஸ்லீம் சமூகத்துக்கு எதிராக மதங்கள் மதவாதமாக கதைக்கிறேன் என்று சொல்லியிருந்தார். ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அவர்களுடைய வாக்குகள் போகும் என்பதுதான் உண்மையாக இருந்தது.
සුදු නැගෙන මගේ කට කොහොම හරි වහන්න හැදුවා. මාව හිරේ අරන් දැම්මා. ඔය එකයි අරේ මේ කතා කරලා පොලිසිය ඔය සිට කතා කරලා මම හෙඩ්ලයිට් එක දාගෙන ගියා කියලා මං කොහොම හරි හිරේ අරන් දැම්මා. දැන් ඔය තුන්සිය විසිතුන කන්ටේනර් ගැන මං එළියට කිව්වා කියලා මාව C I D එක ඇදගත්තා. C I D එක
அப்போது நான் சொல்லுகிறேன், இவர்கள் மேக்சிமம் என்னை ட்ரை பண்ணி அங்கே இங்கே எல்லாம் என்னை பிடித்து ஓஎஸ்சி மாரிடம் எல்லாம் சொல்லி என்னை எப்படியாவது ஜனாதிபதி வருவதற்கு முன்னம் அரெஸ்ட் பண்ணலாம் என்று அன்றாதபுரத்தில் அரெஸ்ட் பண்ணியும் பார்த்தார்கள். எப்படியாவது என்னுடைய குரலை முடக்கலாம் என்று கூட பார்த்தார்கள். ஆனால் முடியவில்லை.
මාව මේ විමර්ශනය කරා. මම කිව්වා එතනින් මම පාර්ලිමේන්තුව ඇතුලේ කියපු කතාවට කොහොමද එළිය ඔයගොල්ලෝ අහන්නේ? එළිය අහන්න බෑ. ඒක පත්‍රය ඇවිල්ලා තියෙනවා, පත්‍රයේ තියෙන ඉඳ අහන්න කියලා. එතකොට මේ පාර්ලිමේන්තුව වීලුවක් වෙනවා. එතකොට මම දැනගත්තා
அப்போது என்னை சிஐடிக்கு அழைத்திருந்தார்கள். சிஐடியில் என்னை கேட்டார்கள், பாராளுமன்றத்துக்கு உள்ளே சொல்லப்பட்ட முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று கண்டெய்னர் தொடர்பான விடயங்களை சிஐடியை சொல்லுங்க என்று நான் சொன்னேன். எவ்வாறு நீங்கள் என்ன அவ்வாறு கேட்கலாம், அப்படி கேட்கவே முடியாது. அதனால் இந்த பாராளுமன்றம் ஒரு நகைப்புக்குரிய இடமாக மாறி வருகிறது என்று அவர்களுக்கு சொல்லி போட்டு வந்தேன்.
එතනින් විමල් රත්නායක මන්ත්‍රීතුමා අතන කියලා තියෙනවා උන්ගේ කටේ මොනවා හරි එකක් ගන්න කියලා. මට ඉල්ලුවා අනේ ඔයාට තොරතුරුක් දෙන්න තියෙනවා නම් දෙන්න කියලා.
අර්ජුන මන්ත්‍රීතුමා මාතෘකාවට අදාළව යෝජනාවට අදාළව අදහස්.
අනි අනිවාර්යයෙන් මේක ඉවර කරන්න මම ආයෙ එන්න බැරි වෙනවා පාර්ලිමේන්තුවේ. ඒ නිසා මේ කියලා ඉවර කරන්න.
அப்போது நான் சொல்லு சொல்லுகிறேன், அவர்கள் பிமல் ரத்நாயக அவர்கள் சிஐடியிடம் சொல்லி ஏதாவது என்னுடைய வாயில் இருக்கிறதா என்பது தொடர்பாக விசாரியுங்கள் என்று சொல்லியிருந்தார் என்று பாராளுமன்றத்துள்ளுக்கு சொல்லுகிறேன். அப்போது இடைநிறுத்திய பாராளுமன்ற சபாநாயகத்திலிருந்து சபா நாயகர் கதிரையில் வீற்றிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னார், அர்ஜுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, மந்திரித்துமா, தயவு செய்து இந்த தலையங்கத்துக்கு தொடர்பானவற்றை மாத்திரம் கதையுங்கள் என்று என்னிடம் கேட்டிருந்தார். அதுக்கு நான் சொன்னேன், எனக்கு ஒரு நிமிடங்கள் அவச அவகாசம் தாருங்கள், இது என்னுடைய பாராளுமன்றத்தினுடைய கடைசி ஸ்பீச்சாக சில வேளைகளில் இருக்கலாம், ஆகவே அதற்குரிய அதற்குரிய அனுமதியை தாருங்கள் என்று கேட்டபோது நிசாம் காரியப்பர் அவர்கள் எழும்பி அவருடைய கடைசி ஸ்பீச் என்று சொன்ன பிறகும் நீங்கள் இவ்வாறு அவரை தடுப்பது சரியான முறை அல்ல. இருபத்தாறாம் தேதி அவருடைய வழக்கு இருக்கிறது, அந்த வழக்கிலே சில நேரம் அவருக்கு தடை உத்தரவு வழக்கு வழங்கப்படலாம், ஆகவே அவர் இனிமேல் பாராளுமன்றத்துக்கு வர முடியாது. ஒரு ஒரு கவலையாக கதைக்கின்ற கடைசி நிமிடத்திலும் கூட நீங்கள் இவ்வாறு அவரை கஷ்டப்படுத்துகிறீர்கள், பிழை என்று சொல்லி நிசாம் காரியப்பர் அவர்கள் சொன்னார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர். நான் நினைக்கிறேன் அதை தமிழில் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் முஸ்லீம் மக்களுடைய மிகப்பெரிய சொத்து என்றே சொல்லலாம் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர். சட்டத்துறை வல்லுநர் என்று சொல்லி அவருடைய வல்லுநர் என்ற ஒரு சின்ன வசனத்துக்குள்ளே அவருடைய திறமைகளை அடக்க விரும்பவில்லை. அப்படி ஒரு மிகவும் திறமையான மனிதன், மிகவும் பழகுவதற்கும் கதைப்பதற்கும் மிகவும் பண்பான மனிதர். அவர் அதன் பிறகு என்னுடன் வந்து கதைத்தார். நான் சில நேரங்களிலே பாராளுமன்றத்திலே கதைத்த விடயங்கள் அவருடைய மனதை புண்படுத்தி இருக்கலாம். அப்படி புண்படுத்தி இருந்தால் அதுக்குரிய மன்னிப்பை கேட்டு கனகாலம் இருந்து மறுபடியும் அந்த மன்னிப்பை அவரிடம் இன்று இன்று நான் பாராளுமன்றத்திலே கேட்டுக்கொண்டேன்.
එතකොට එතකොට මට මාර දුකයි. මම මේ පාර්ලිමේන්තුව ආවෙත් නැතත් මං ආයෙ දිගටම පොලිටික්ස් කරගෙන කරගන්නේ නැහැ. හැබැයි පාර්ලිමේන්තුව ඇතුලේ කියන්න කියපු එකට බිමල් රත්නායක මාව හරි මේ
ගරු මන්ත්‍රීතුමා යෝජනාවට අදාළව කතා කරන්නකෝ නේද මං කියනවා.
ඉතින් මම විසිහය වෙනිදා ඉන්නේ නෑ. ඔයගොල්ලෝට කරදර වෙන්නේ නෑ. බය වෙන්න එපා. අනිත් එක මම මේ සිංහලෙන් කියන්නේ මේක. ඒ නිසා බය වෙන්න එපා මේ මන්ත්‍රීතුමා. මේක මාව කොහොම හරි දැන් මේ
அப்போது அவர் மறைத்த இடைமறித்த சபா எங்களுடைய நிசாம் காரியப்பர் அவர்களும் தயவு செய்து மீண்டும் அவர்களுக்கு ஒரு சான்ஸ் ஒன்றை கொடுங்கள், கதைப்பதற்கு ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு ஒரு சான்ஸ் ஒன்றை கொடுங்கள் என்று சொல்லியிருந்தார். அதே நேரம் அவர் අදාළව කතා කරන්න கொண்டு அப்படி ஒரு என்னென்றால் நாங்கள் என்னதான் அரசியலை செய்தாலும் மனிதர்கள் அங்கே நீங்கள் நினைப்பது போன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் நூற்றி ஐம்பத்தொன்பது என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களோடையும் அல்லது எங்களுடைய ஆளுங்கட்சி யாரோடையுமே யாரும் சண்டை பிடிப்பதில்லை. இது ஒரு விடயத்தை விளங்கி விளங்கிக் கொள்ளுங்கள், பொதுமக்கள் அந்த அரசியலை விளங்கிக் கொள்ளணும். இங்கே இருநூற்றி இருபத்தைந்து பேரும் நண்பர்கள். எங்களுக்குள்ள அரசியல் வேறையாக இருந்தாலும் தனிப்பட்ட ரீதியில் நாங்கள் ஒரு நண்பர்கள் என்ற அடிப்படையையும் நீங்கள் விளங்கிக் கொள்வது நல்ல என்று நினைக்கிறேன்.
එළියට දැම්මොත් දැන් මම හොස්පිටල් එකේ හිටපු කාලේ නොමිනේෂන් දැම්මා කියලා වැරදි නඩුවක් දාලා කොහොම හරි දැන් ඕගොල්ලෝ හැම එකටම අත දාලා නීති නීතිපති ඩිපාර්ට්මන්ට් එකටත් අත දාලා ඉවරයි. එතකොට කොහොම හරි මට ඒක වෙඩි වදිනවා. හැබැයි දැන් එළියට අරන් මගේ කටි මොන
அப்போ பாராளுமன்றத்தில் நான் ஆம், கதைத்த விடயங்களை வெளியால் கூப்பிட்டு நீங்கள் ஒரு நாளுமே கதைக்க முடியாது, அது சுய விசாரணை ஏற்படுத்த முடியாது. ஆனால் நான் இப்போது பாராளுமன்றத்திலிருந்து விலக்கப்பட்டதன் பின்பு என்னை சில நேரங்களிலே நீங்கள் கஷ்டப்படுத்தலாம் என்று சொல்லுகிறேன்.
ගන්න කියලා බලනවා. හැබැයි අමාරුයි.
තව තව විනාඩියක්.
අපි ඒ හවුරු ටිකක් එච්චර බය වෙලා ජීවත් වෙලා නැහැ. ඒ නිසා මං ගාව තොරතුරු තියෙනවා, මට දෙන්න පුළුවන්. හැබැයි මම පාර්ලිමේන්තු එක එළියට යන්න ඉඳා මට ඒක කියන්න බැරි වෙයි. කවදා හරි මේ පාර්ලිමේන්තු එක ආපහු එනවා. එනකොට මම ඒ සම්පූර්ණම ඩීටේල් එක දෙන්නම්. Thank you so much.
அப்போ நான் சொல்லுகிறேன், என்னிடம் அதற்குரிய ஆதாரங்கள் இருக்கிறது, ஆனால் என்னால் வெளியால் சொல்ல முடியாது. என்றைக்காவது ஒரு நாளைக்கு இந்த பாராளுமன்றத்துக்கு நான் மீண்டும் வருவேன், வரும்போது அதற்குரிய பதிலை சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். அதன் பின்னர் நிசாம் காரியப்பர் அவர்கள் ஒரு சில தொடர்புகளையும் ஏற்படுத்துவார். அந்த அவருடைய கதைகளையும் கேளுங்கள்.
ගරු තුෂාරි ජයසිංහ ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි.